யாரை பற்றி யார் பேசுவது? கலைஞரை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது உனக்கு?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்குவதற்கு துப்பில்லாத நீ 5 முறை முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரை பற்றி பேசுகிறாய். நாங்கள் எச்சரிக்கிறோம், கண்ட கண்ட நாய்களெல்லாம் கலைஞரை பற்றி பேசுவதற்கு இனி இந்த நாடு அனுமதிக்காது. எதிர்த்த குரல் எழுந்து ஒலிக்க வேண்டும். கலைஞர் இன்னமும் சாகவில்லை என்பது அந்த கயவர்களுக்கு புரிய வேண்டும்.
இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
சண்டாளன் என்ற சொல்லை பயன்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்ட ஒரு நிகழ்ச்சி உண்டா இல்லையா? மிகப்பெரிய வீரர்கள் என்கிறீர்களே, பிறகு ஏன் வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு இன்னமும் நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், கோபித்துக் கொள்ளாதீர்கள், என் ஆண் உறுப்பில் பல பழுது ஏற்பட்டு விட்டது, எனவே எனக்கு ஜாமீன் வேண்டும் என்று சொன்னவன் தானே வெளியே வந்து சாட்டை சவுக்கென்று பேசுகிறாய். யாரோ எழுதிய பாட்டு, யாரோ இசையமைத்தது, எங்களுக்கும் அதற்கும் தொடர்பில்லை. உனக்கு தொடர்பில்லை என்றால் ஏன் பேசுகிறாய்? நீ எழுதவில்லை என்றால் எந்த கடிசடையாக இருந்தாலும் மேடையில் நீ பேசுவாயா?
பெரிய மனுஷா, நீ சொல்லு, நீங்க பண்ண தப்பா இல்லையா? தப்பு தான் இல்லையா?
அதிலும் இந்த மாவீரர் கேட்கிறார், நீங்கள் வெறும் பிள்ளை பூச்சியை பிடித்து விட்டீர்கள், தேள் பாம்பிடம் வருவீர்களா? நீ தேள் தான் பாம்புதான் என்று எங்களுக்கு தெரியும்.
யார் சார் இவரு?
இவரு தெரியல. இவரு தெரியல இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
தெரியலையே.
தேளையும் பாம்பையும் ஒடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதும் எங்களுக்கு தெரியும். புலி சிங்கம் என்று வேறு தன்னை சொல்லிக் கொள்ளுகிறார். புலிக்கும் சிங்கத்துக்கும் இவர் பேசுவது புரிந்தால் கடித்து குதறிவிடும்.
சரி போடா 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 தம்பி போடா.
சரி சரி போடா, மூளை இல்லாதவனோட உனக்கு என்ன பேச்சு போ.
என்னை கைது செய்து பார், என் மீது வழக்கு போட்டு பார் என்று சவால் விடுத்த சீமானுக்கு இந்த மேடையில் இன்னொரு சவாலை நான் இப்போது வெளியே சொல்கிறேன்.
செவிட்டு பையன் காது கேக்குதா பாரு.
விஜயலட்சுமி பேசுகிறார். டேய் மானங்கெட்ட seeman, டே தொடப்பக்கட்ட இருக்கிறது, நான் சொல்லவில்லை. தைரியம் இருந்தால் விஜயலட்சுமியின் மீது நீ வழக்கு போடு.
seeman seeman என்ன விளையாடிட்டு இருக்கடா? தேவடியா மகனே, நீ என் வாழ்க்கையில டேய் தேவடியா மகனே, டேய் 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 தேவடியா மகனே நடிச்சிட்டு இருக்கடா நீ. தேவடியா குப்பு பார்த்தோன்னே ஆட்ட போடுறதுக்கு மட்டும் நாங்க வேணும். இப்போ உனக்கு சொம்பு பிடிக்கிறதுக்கு வந்து உன் கட்சிக்காரங்க வேணுமா? செருப்பு கட்டின அடிச்சுடா. தேவடியா மகனே, உன்னைய பிலிம் கட்டிட்டு இருக்கடா. தேவடியா குப்பு போறது தேவடியா மகனே நீ.
இப்போது நான் சொல்லுகிறேன், எங்களை பார்த்து தைரியம் இருந்தால் கைது செய் என்றாய் அல்லவா? இல்லை, உனக்கு விஜயலட்சுமியின் மீது பெயரை கேட்டாலே பயம் என்றால் என் மீது வழக்கு போடு. நான் அதே வரியை மறுபடியும் இந்த மேடையிலே சொல்லி இருக்கிறேன், என் மீது வழக்கு போடு, சந்திக்கலாம்.
ஒரு யார் தெரியுமா? என் அண்ணன். நீங்கெல்லாம் நீங்க வாங்கண்ண.
நம்முடைய தலைவர் தளபதியை பார்த்து அந்த seeman கேட்கிறான், உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று. நான் கேட்கிறேன், 2 லட்சம் பேர் உன்னை தொடப்ப கட்ட மானங்கட்டவனு ஒரு பொண்ணு அழைச்சிருக்கிறாளே, உனக்கு வெட்கமாக இல்லை? உனக்கு சூடு சுரணை இல்லை? நீ ஒரு மான நட்ட வழக்கு போட்டாயா? போட முடியாது. அது மானம் உள்ளவர்கள் மட்டும்தான் அப்படி ஒரு வழக்கு போட முடியும். சீமானால் போட முடியாது.
எப்பா முடியாதுப்பா, உன் கூட குடும்பம் நடத்த நம்மளால முடியாது. இந்த ஆட்டோ கூட நீ வச்சுக்க, நான் குதிரை வண்டி ஓட்டியாவது பொழைச்சுக்கிறேன். சப்பா எம்மாடி.
என் மீது வழக்கு போடு, நான் நீதிமன்றத்துக்கு வருகிறேன். உன்னை போல பயந்து நான் உங்கள் அப்படி சொல்லவில்லை, எனக்கு பொருள் தெரியாது என்று ஓடுகிற கோழைகள் அல்ல நாங்கள், கலைஞரின் பிள்ளைகள். நீதிமன்றத்தில் சொல்லுவேன், நான் சொன்னேன் உண்மைதான், ஆனால் அதை சொன்னது விஜயலட்சுமி என்கிற பெண். அந்த பெண்ணினுடைய ஒலி நாடா என்னிடத்திலே இருக்கிறது என்று நீதிமன்றத்திலே எடுத்து காட்டுவேன்.
கிருத்தரம் புடிச்சவன்.
அந்த பெண் சொல்லுகிறார், எனக்கு 50,000 ரூபாய் கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தாய்? உனக்கு தொடர்பில்லை என்றால் எதற்காக 50,000 கொடுத்தாய்? அதுவும் சாட்டை முருகன் என்னிடம் கொண்டு வந்து கொடுத்தார். சாட்டை முருகன் என்ன தொழில் செய்கிறார் என்று எனக்கு புரியவில்லையே.
எல்லா ரேஞ்சிலையும் கிடைக்கும் சார். சார்ஜ் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ஒர்த்து சார்.
யாராவது எங்களை பற்றி பேசினால் நாங்கள் சாக்கடையை எடுத்து வீசுவோம். எங்கள் ஐயா பெரியார் மீதும் கலைஞர் மீதும் வீசாத சாக்கடையா இனி புதிதாக வீசிவிடப் போகிறீர்கள்?
அங்க பாரு.
அண்ணே, வம்புல மாட்டுறதுக்கு அவனே வாயை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கானே.
உன் வன்முறையை, உன் ஆபாச சொற்களை சந்திப்பதற்காகவே வந்திருக்கிறேன். திமுகவை ஒழிக்காமல் நான் ஓயமாட்டேன் என்கிறாய். உன்னை ஒழிக்காமல் நாங்கள் ஒரு நாளும் ஓயமாட்டோம்.
ஓடி சொல்லிட்டேன், இல்லைன்னா எங்க கையால தான் உனக்கு சாக்காலம்.
ஓஹோ, உங்களுக்கு 2 நிமிஷம் டைம் தரேன். முடிஞ்சா என்னை கொன்னுட்டு உங்களை காப்பாத்துக்க.
நான் பாடுற எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
அட உனக்கு என்ன, நீ பைத்தியம், பலதும் பேசுவ.
ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார். இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதுனால சூரியனுக்கு ஏதாவது கேடு வந்துருமா என்ன? கண்டிப்பா கிடையாது.
அவ சொல்றது நியாயம் தானே?
என்று நியாயம்?
டேய் தம்பி அழுவாதடா, நீ அழுதா யாரும் நம்ப மாட்டாங்கடா, சிரிச்சிருவாங்கடா.
நீ புள்ள பூச்சி பிடிச்சு விளையாடுவா ராஜா, தேலு பாம்பு நட்டுவாக்களி பிடிப்பியா?
ஏன்டா கூட கூட பேசுற, அறிவில்ல?
அது சரி, செத்து போனவருடைய பேரை சொல்லி பிடுங்கி தின்னுற கூட்டம் தானே. அந்த ஒரு மனுஷன் மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்னை உன் நிலைமை என்னங்கிறது, எவ்வளவு பெரிய புனிதனா இருந்திருப்பேங்கிறது கூட நம்மள எல்லாருக்குமே தெரியும். நீ பேச வேண்டியதான்ப்பா, பேச.
புலி சிங்கத்தோட மோதுவியா?
என்ன மத்தியான நேரத்துல அமாவாசை நடந்து வருது?
நாய் கூட்டத்துல ஒரு நாய் வந்து பயங்கரமா குறைச்சிட்டு இருந்தது அப்படின்னா மத்த நாய்கள் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொறுத்துக்கிட்டு அதுகளுக்கா சுய அறிவு வந்த உடனே இந்த நாயை மத்ததெல்லாம் கொதறி கொன்னு போடும். அதே நிலைமைதான் இங்க நம்ம கண்கூடா பாத்துட்டு இருக்கோம்.
முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பாவை நீ அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி.
ஏடா எடுபட்ட பயல.
ஆஹா, ரெடி ஆகுறானே.
நீ பேச வேண்டியதான்ப்பா, பேசு.
அம்மா, யாராவ முரட்டாள ஓடிக்கிட்டு இருக்கா? ஏய், யாராவ?
அவரு சும்மா பாத்துட்டு போறார்.
seeman
மற்றவர்களை காயப்படுத்தி மகிழ்ச்சி அடைகிற மனநிலைங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அது ஐயா கலைஞரை இப்போ மட்டுமில்லை, மற்ற எந்த தலைவரையுமே அப்படி எழுதுறது வந்து தேவையற்றது. அது சரியான அரசியல் போக்கும் அல்ல, அது வரவேற்கக்கூடிய ஒன்றும் அல்ல. அதனால தான் அதை நம்ம வெறுக்கிறோம், அதை எதிர்க்கிறோம், அது கூடாதுன்னு தடுக்க நினைக்கிறோம்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு.
ஆமா, அது சீமானுக்கு அப்பாக்கள் எழுதிய பாட்டு.
கூப்பிடுறா உங்க அப்பாவை, கூப்பிடுறா. அப்பா, அப்பா. ஏண்டா உனக்கு இத்தனை அப்பனுங்களா? ஒரு புள்ளைக்கு ஒரு அப்பன் தான் கேள்விப்பட்டிருக்க, எப்படி இது?
யார் திராவிடன்? யார் திராவிடன்? அவருக்குள் நான் ஏன் அடங்கி இருக்கணும்? நாங்கள் தனித்த பேரினம். காந்தி ஜனதா, அந்த ஜனதா, நொந்த ஜனதா, வந்த ஜனதா, யார் வேணாலும் கூட்டிவா சாமி, I am waiting.
Doctor,
சீமானை இவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நாய்.
வேனுக்குள்ள வச்சிருக்கீங்க. கலகமா?
இவன் ஒரு பைத்தியங்க.
பைத்தியமா?
இவன் பேச்சை கேட்டு சிட்டில 1000 பேர் அழிஞ்சு போயிட்டாங்க.
நாயே, இந்த சிரிப்ப நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ லூசுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிருப்பேனடா.
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
டேய் மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவர் மீது சத்தியம் என்று சொல்றேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.